வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதன் மகிழ்ச்சி. இன்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன், வலம்புரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்று பதினேழாம் தேதி ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புதன்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். நாட்டிலே தேர்தல்கள் தொடர்பான விடயங்கள் அதிகளவிலே பேசப்படுகின்றன. இந்த நேரத்திலே தமிழர் தரப்பு எவ்வாறானதொரு முடிவெடுக்கப் போகிறது என்கின்ற விடயங்கள் எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக ஒருமித்த குரலிலே ஒருமித்து ஒரு முடிவை எடுத்து ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துவார்களா, இல்லையெனில் அந்த தேர்தலை நிராகரிப்பார்களா, இல்லையெனில் மூன்றாவது இடத்தில் அல்லது இரண்டாவது இடத்தில் இருக்கின்ற கட்சிக்கு ஆதரவாக வாக்களிக்கப் போகிறார்களா என்கின்ற விடயங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே கோடபாய ராஜபக்ஷ அவர்களுக்கு எதிராக தமிழ் மக்கள் வாக்களித்திருந்தார்கள். எனவே கோடபாய ராஜபக்ஷ தனி சிங்கள வாக்குகளால் வெற்றி பெற்றார் எனவும் சஜித்துக்கு இது அதிகளவான பெரும்பான்மையான தமிழ் பகுதி மக்கள் வாக்களித்தார்கள் எனவும் தரவுகள் மூலமாக உறுதிப்படுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தமிழர் தரப்பின் மீது கோடபாய ராஜபக்ஷ அவர்கள் ஒரு அதிருப்தியை கொண்டிருந்த விடயங்களை நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். அதே நேரத்தில் இப்பொழுது பேசப்படுகின்ற விடயம் மீண்டும் ஒரு தேர்தல் நடைபெறப் போகிறது. இதிலே தமிழ் மக்கள் யாரை ஆதரிக்கப் போகிறார்கள், அல்லது தேர்தலை நிராகரிக்கப் போகிறார்களா, அல்லது பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்தப் போகிறார்களா? இந்த கேள்வியை இப்பொழுது அதிகமாக பேசப்படுகிறது. இதே நேரத்திலே உலக வரலாற்றை பொறுத்தவரையிலே இப்பொழுது மூன்றாவது உலக யுத்தம் ஆரம்பித்து விடுமா என்கின்ற அச்சம் நிலவுகிறது. குறிப்பாக இஸ்ரேல் ஈரான் பிரச்சனை இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இதன் போது ஈரான் ஜனாதிபதி இலங்கைக்கு வர இருக்கிறார். இவ்வாறான ஒரு போர் அச்சுறுத்தல் காலத்திலும் அவர் இலங்கைக்கு வர இருக்கிறார். இவ்வாறு அவர் வருவதானது அமெரிக்கா போன்ற பெரிய நாடுகளை பகைக்கின்ற விடயமாக அமைந்து விடுமா என்கின்ற கோணத்திலே இப்பொழுது ஆராயப்படுகிறது. இது சார்ந்தே இன்றைய உதயன் பத்திரிகை தனது தலைப்பு செய்தியை தந்திருக்கிறது. போர் பதற்றத்தின் மத்தியிலும் இலங்கை வருகிறார் ஈரான் ஜனாதிபதி ரைசி. அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலை பகைக்கிறதா இலங்கை என கேள்வி கேட்கப்பட்டதாக அந்த செய்தி நகர்கிறது. பிராந்தியத்திலே போர் பதற்றம் ஏற்பட்டுள்ள பின்புறத்திலே ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி இலங்கைக்கு வருகை தர உள்ளார். இது சர்வதேச அரசியலிலும் வர்த்தகத்திலும் இலங்கைக்கு பெரும் சிக்கலை கொடுக்கலாம் என கருதப்படுகிறது என அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து ஈரானால் இலங்கையில் அமைக்கப்பட்டுள்ள உமாஓயா திட்டத்தை திறந்து வைப்பதற்காகவே ரைசி இலங்கைக்கு பயணம் மேற்கொள்கிறார். உமாஓயா பல்நோக்கு திட்டம் ஈரானிய நிறுவனங்களின் தொழில்நுட்பம் மற்றும் பொறியியல் திட்டமாக கட்டப்பட்டது. இதன் மூலம் அறுபது மெகாவாட்ஸ் மின்சாரம் உற்பத்தி செய்யப்பட்டு ஐந்தாயிரம் ஏக்கர் விவசாய நிலங்களுக்கு தண்ணீர் வசதியும் ஏற்படுத்தப்பட உள்ளது.
மத்திய கிழக்கில் ஏற்பட்டுள்ள பிராந்திய மோதல்களை அடுத்து அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுடன் நேருக்கு நேர் மோதி வரும் ஈரானின் ஜனாதிபதி இலங்கைக்கு வருகை தர உள்ளமை பரபரப்பான விடயமாக கருதப்படுகிறது. ஈரான் ஜனாதிபதி இலங்கை பயணத்தை அமெரிக்காவும் மேற்குலக நாடுகளும் உற்று நோக்கியுள்ளன. இலங்கை அரசியலிலே செல்வாக்கு செலுத்தும் சக்தியாக உள்ள அமெரிக்காவுக்கு ஈரான் ஜனாதிபதியின் பயணம் குறித்து திருப்தி இல்லை என ராஜதந்திர வட்டாரங்களிலே அறிய முடிகிறது. அத்துடன் சர்வதேச அரசியலில் இருந்தும் வர்த்தகத்திலிருந்தும் ஈரானை தனிமைப்படுத்த வேண்டும் என்றும் இஸ்ரேல் கோரியுள்ள பின்னணியில் ஈரான் ஜனாதிபதியின் இலங்கைக்கான வருகையால் இலங்கையர்களுக்கு வழங்கும் தொழில் வாய்ப்புகளை இஸ்ரேல் தவிர்க்கும் என அரசியல் அவதானிகள் சுட்டிக்காட்டியிருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே முன்பக்கத்தில் இருக்கக்கூடிய முக்கிய செய்திகளிலே ஈரான் அணு உலைகளை தாக்க இஸ்ரேல் திட்டம், ஐநா இந்த எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. ஈரானின் அணு உலைகள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தும் சாத்தியங்கள் இருப்பதாக ஐக்கிய நாடுகள் சபையின் அணுசக்தி கண்காணிப்பு அமைச்சகம் அமைப்பு அச்சம் வெளியிட்டிருக்கிறது. சிரிய தலைவர் தொடர்பான விடயங்கள் ஈரானின் தூதரகத்துக்கு அருகாமையிலே கடந்த முதலாம் தேதி இஸ்ரேல் தாக்குதல் நடத்திய விடயங்கள் தொடர்பாகவும் விரிவாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதனிடத்திலே உலக உலகம் ஒரு புறம் சென்று கொண்டிருக்க இலங்கை என்னும் ஒரு புறம் தன்னுடைய செயற்பாட்டிலே குறியாக இருக்க தமிழர் பரப்புகளிலே தொடர்ந்து கை கவலை அளிக்கின்ற செய்திகளையே பார்க்க முடிகிறது. குறிப்பாக யுவதிக்கும் அவரது தாயாருக்கும் இளவாலையிலே கத்தி குத்து தாக்குதல் நடாத்தப்பட்டிருக்கிறது. தாக்குதல் தாரி உயிர் மாய்ப்பென குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதாவது இளவாலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியிலே காதலிக்கும் அவரது தாயாருக்கும் சரமாரியாக கத்தி வெட்டு தாக்குதலை நடாத்திய நபர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்திருக்கிறார். பண்டத்தரிப்பு பனிப்புலம் பகுதியிலே நேற்று இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. முப்பத்தைந்து வயதான இளைஞன் மேற்படி ஜோதியை காதலித்து வந்த நிலையில் ஏற்பட்ட முரண்பாடு இந்த தாக்குதலுக்கு காரணம் என சொல்லப்பட்டிருக்கிறது. நேற்று அதிகாலை நான்கு மணியளவிலே ஜோதியின் வீட்டுக்குள் அத்துமீறி நுழைந்த அந்த நபர் மேற்படி இருவர் மீதும் கத்தி வெட்டு தாக்குதலை நடாத்திய பின்னர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளார். இதனை போலீசார் முதற்கட்ட விசாரணை மூலமாக தெரிவித்திருக்கிறார்கள். காயமடைந்தவர்கள் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையிலே சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். இறப்பு விசாரணைகளை வலிகாமம் கிழக்கு திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார் எனவும் அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. விஷப்பூச்சி கடித்து நபர் ஒருவர் உயிரிழந்திருக்கக்கூடிய செய்தி முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. இதே நேரத்திலே முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பாலித தவிர தவிர பெருமை மின்தாக்கி பலி என்கின்ற செய்தியும் பார்க்க முடிகிறது. குறிப்பாக முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பாலித தெவரப்பெரும அவருக்கு வயது அறுபத்தி நான்கு. அவர் மின்சாரம் தாக்கி உயிரிழந்திருக்கிறார். வீட்டிலே இரண்டு சுற்றுக்களை இணைக்க சென்ற போது இவருக்கு இந்த அசம்பாவிதம் நிகழ்ந்திருக்கிறது. குறிப்பாக வெள்ள அனர்த்த காலங்களிலும் ஏதாவது ஒரு அனர்த்தங்கள் நிகழ்கின்ற காலங்களிலும் சுனாமி கால பகுதிகளிலும் இவர் மக்களினுடைய நாயகனாக வந்திருந்த காணப்பட்டிருந்தார். குறிப்பாக அதிகளவான நிவாரணப் பணிகளிலே நேரடியாக களத்தில் இருந்தவர். அவற்றையும் நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். ஐக்கிய தேசிய கட்சி மூலமாக இவர் வாக்குகள் கேட்டு ராஜாங்க அமைச்சராகவும் இருந்திருக்கிறார். இருப்பினும் ஐக்கிய தேசிய கட்சியை மக்கள் நிராகரித்த காரணத்தால் அவருடைய அந்த பாராளுமன்ற வாழ்க்கை இல்லாமல் போயிருந்தது. இப்பொழுது இந்திய தேர்தல் தொடர்பான ஒரு செய்தியும் முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. இந்திய தேர்தல் வரலாற்றிலே வாக்களிக்கின்ற ஈழத்து பெண் என்கின்ற ஒரு பெருமை பெறப்பட்டிருக்கிறது. இது அயல் நாட்டில் இருக்கக்கூடிய விடயங்கள். அது சார்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ராமேஸ்வரத்தில் உள்ள மண்டபம் பகுதியிலே இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமிலே குறித்த பெண்மணி பிறந்திருக்கிறார். அவர் பின்னர் தன்னுடைய கடவுச்சீட்டு தொடர்பாக விண்ணப்பித்திருந்தார். அது நிராகரிக்கப்பட்டிருந்தது. அவர் மேல்முறையீடு செய்தே அந்த கடவுச்சீட்டையும் பெற்றிருந்தார். குறிப்பாக இலங்கை பெண்மணி என அவரை சொல்லி அந்த கடவுச்சீட்டு நிராகரிக்கப்பட்டாலும் அவர் மண்டபம் அகதி முகாமிலேயே பிறந்திருக்கிறார் என்கின்ற காரணங்களால் அங்கே அவருடைய பிறப்பு சான்றிதழை வைத்து பின்னர் அவருக்கு கடவுச்சீட்டு வழங்கப்பட்டது. இப்பொழுது வாக்குச்சீட்டு வழங்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு வரலாற்றில் முக்கியமான விடயமாக சொல்லப்பட்டிருந்தாலும் இதிலே பெருமை கொள்வதற்கான விடயங்கள் சற்று குறைவாக இருக்கிறது. காரணம், இலங்கை இந்தியாவுக்கு இடையிலான உறவு மிக பெரும் உறவு. ஆனால் தமிழ் மக்களுக்கு இடையிலான உறவு சற்றே குறைவடைந்த உறவாகவே காணப்படுகிறது. குறிப்பாக அவர்களுக்கான சிறை வாழ்க்கையாக இருக்கட்டும், இந்த அகதி முகாம் வாழ்க்கையாக இருக்கட்டும், மீனவர் பிரச்சனையாக இருக்கட்டும், சற்றே பின்ன பின்தங்கிய நிலைமையிலே அந்த உறவுகள் காணப்படுவதை பார்க்க முடிகிறது. வெடுக்குநாரிமலை அட்டூழிய மனித உரிமை ஆணைக்குழு விசாரணை என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. சிவராத்திரி வழிபாட்டு தினத்தன்று வவுனியா வெடுக்குநாரிமலையில் இடம்பெற்ற அட்டூழியங்கள் தொடர்பாக வவுனியா பிராந்திய மனித உரிமைகள் ஆணைக்குழுவினர் நேற்று விசாரணைகளை மேற்கொண்டதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய உதயன் பத்திரிகையினுடைய முக்கியமான செய்திகளாகவும் அமைந்திருக்கிறது. தொடர்ந்து வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே பெரமுன மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி இணைந்து பொது சின்னத்திலே போட்டி என்கின்ற விடயம் கேள்விக்குறியோடு கூடிய செய்தியாக அமைய பெற்றிருக்கிறது. ரணிலுடனும் இதற்கான இணக்கப்பாடு எட்டப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏனைய கட்சிகளை இணைத்து பரந்த கூட்டணியிலே தொடர்வது தொடர்பிலே ஆராய்வு ஒன்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே கொள்கை அளவிலே உடன்படிக்கை, இணக்கப்பாடு தொடர்பிலே தொடர்ந்தும் பேச்சுவார்த்தை என சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கடந்த தேர்தலிலே ஐக்கிய தேசிய கட்சிக்கு தேசிய பட்டியலூடாக மாத்திரமே ஒரு வாச ஆசனம் கிடைத்திருந்தது. சாதாரணமாக மக்கள் வாக்குகளால் எந்த ஒரு ஆசனமும் கிடைக்காத கிடைக்கப்படாத அளவிலே ஐக்கிய தேசிய கட்சி ஒரு நிராகரிக்கப்பட்ட கட்சியாக அங்கே சொல்லப்பட்டிருந்தது. பின்னர் மக்கள் எழுச்சி போராட்டத்தின் மூலமாக பெரமுனவும் மக்களால் நிராகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாகவே பார்க்கப்படுகிறது. இந்த நேரத்தில் இரண்டு கட்சிகளும் இணைந்து இவ்வாறு தேர்தலிலே போட்டியிடுவது தொடர்பான ஒரு நிலைப்பாட்டிலே அவர்களுடைய ஆராய்வுகள் இடம்பெற்றுக் கொண்டும் இருக்கிறது. முன்பக்க செய்திகளிலே நாங்கள் ஏற்கனவே பார்த்த செய்தி, காதலியையும் அவரது தாயாரையும் கொடூரமாக வெட்டிய பின்னர் விபரீத முடிவெடுத்த இளைஞன் மரணம் அடைந்திருக்கக்கூடிய செய்தி பண்டதிருப்பு பகுதியில் இடம்பெற்றிருக்கிறது. அது சார்ந்த செய்தி விரிவாக தரப்பட்டிருக்கிறது. மின்சாரம் தாக்கியதிலே முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பாலித தெவரப்பெரும மரணமடைந்திருக்கக்கூடிய செய்தியும் இன்றைய பத்திரிகைகளிலே குறிப்பிட்டு காட்டப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே சர்வோதய ஸ்தாபகர் ஆரியரத்ன காலமாகி இருக்கிறார். இவருக்கும் பல்வேறு சர்வதேச விருதுகள் கூட கிடைத்திருக்கிறது. மிக இலங்கையை பொறுத்தவரையிலே ஒரு நல்ல ஒரு திட்டங்களை கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த சர்வோதய அமைப்பு இருந்திருக்கிறது. அவருடைய அந்த சேவை தொடர்பாக பலரும் அவரை புகழாரம் சூட்டியதை நேற்றைய தினம் பார்க்க முடிந்திருந்தது. இதே நேரத்திலே புத்தாண்டு காலத்திலே இருபது விபத்துக்கள் ஏற்பட்டிருக்கிறது. அதிலே இருபத்தி மூன்று பேர் பலியாகி இருக்கிறார்கள். மேலும் செய்திகளிலே தமிழரசு கட்சியின் செயற்குழு வெள்ளி என்று கூடுகிறது. பொது வேட்பாளர் மற்றும் வழக்குகள் தொடர்பிலும் ஆராயப்படும் என்கிற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இலங்கை தமிழரசு கட்சியினுடைய செயற்குழு கூட்டம் எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வவுனியாவிலே நடைபெற இருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. ஜனாதிபதி வேட்பாளரை பெயரிடுவது மிகவும் சவால் மிக்க விடயம் என இப்பொழுது மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அண்மையிலே அவர் தெரிவித்திருந்தார், நாமலுக்கு காலம் இருக்கிறது என்கின்ற விடயங்களை அவர் தெரிவித்திருந்தார். அதே நேரத்திலே ரணில் விக்ரமசிங்கா அவர்களுக்கான வாய்ப்பு பெரமுனவுக்கு அதிகமாக இருப்பதாகவும் பெரமுன அவரையே நிறுத்தும் எனவும் சொல்லப்படுகின்ற போது மீண்டும் மீண்டும் இது தொடர்பாக பேசப்படுவதாக காண்பிக்கப்படுகிறது. இருப்பினும் இந்த தேர்தலிலே அந்த முடிவுகள் வெளிவரும். தனியாருடன் இணைந்து சேவையில் ஈடுபட முடியாதென இலங்கை போக்குவரத்து சபையினுடைய வடக்கு குழுமம் தெரிவித்திருக்கிறது. ஒரு முன்னோடி திட்டமாக இது ஆரம்பிக்கப்பட இருப்பதாகவும் வீரசிங்க மண்டபத்துக்கு அருகிலே இருக்கக்கூடிய வெளி மாவட்டங்களுக்கு பயன்படுத்தப்படுகின்ற இப்பொழுது புதிய பேருந்து நிலையம் இதற்காக பயன்படுத்தப்படும் எனவும் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இவ்வாறான ஒரு கருத்து வெளியிடப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து தனியாருடன் இணைந்து சேவையில் ஈடுபட முடியாது என்கிற விடயங்களை அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். யாழில் இரண்டு கைதிகள் தப்பியோடி இருக்கிறார்கள். அவர்களை முப்பது நிமிடத்துக்குள்ளே சாவகச்சேரி போலீசார் கைது செய்திருக்கக்கூடிய விடயங்களும் இன்றைய தினம் பத்திரிகைகளிலே குறிப்பிடக்கூடிய செய்தியாக அமைந்திருக்கிறது. இதனிடத்திலே வெடுக்குநாரி விவகாரம், மனித உரிமை ஆணைக்குழு விசாரணை என்கின்ற செய்திகளும் இன்றைய தினம் வலம்புரி பத்திரிகையின் முன்பக்கத்திலே பார்க்கக்கூடிய செய்திகளாக அமைந்திருக்கிறது. தொடர்ந்து வலம்புரி பத்திரிகையின் உட்பக்க செய்திகளிலே ரணில் மஹிந்த விரைவில் முக்கிய சந்திப்பு என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த செய்திகள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதா இல்லையா, அடுத்த சில வாரங்களில் தீர்மானம், நீதி அமைச்சர் அதிரடி என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இவர் தெரிவித்திருந்தார், பல்வேறு தரப்பினரும் தன்னை ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிட அழைக்கிறார்கள் என்கின்ற விடயங்களை குறிப்பாக சுதந்திர கட்சியை முற்படுத்தி அவர் தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருந்தார். ஆனால் சுதந்திர கட்சி அதனை மறுத்திருக்கிறது. யாழில் முன்னெடுக்க உள்ள திட்டங்கள் தொடர்பிலே ஆராயப்படுவதான விடயங்கள் இன்றைய வலம்புரி பத்திரிகையில் குறிப்பிட்டு காட்டப்பட்டிருக்கிறது. இதனிடத்திலே தினக்குரல் பத்திரிகையை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், அரசாங்கத்தின் செயற்பாடு மூலம் உலகளாவிய மோதலுக்குள் இலங்கை சிக்கிவிடக்கூடாது, ஈரான் ஜனாதிபதியின் இலங்கை விஜயம் குறித்து எச்சரிக்கின்றது ஐக்கிய மக்கள் சக்தி என்கின்ற செய்திகளும் தரப்பட்டிருக்கின்றன. உலகளாவிய மோதலுக்குள் இலங்கையை தள்ளிவிடும் வகையிலே அரசாங்கம் நடந்து கொள்ளக்கூடாதென ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் ஈரான் போர் பதற்றம் தீவிரமடைந்துள்ள நிலையில் ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளமை குறித்து ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய நிலைப்பாடு தொடர்பிலே ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போது அவர் இவ்வாறு கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார். குறிப்பாக இது ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய சரியான ஒரு சிந்தனையா என்கின்ற கோணத்திலும் ஆராய வேண்டியதாக இருக்கிறது. காரணம், அவர்களிடம் உதவி பெற்று ஒரு விடயம் திறந்து வைக்கப்பட இருக்கிறது. அவ்வாறு திறந்து வைக்கப்படுகின்ற நிகழ்விலே அவர்கள் அதிதியாக கலந்து கொள்ளுகின்ற நேரத்திலே அதனை தவிர்ப்பதும் ஒரு விதத்திலே அநாகரிகமான விடயமாகவே பார்க்கப்படும். முன்பக்க செய்திகளிலே சஜித்தின் எட்டு எம்பிக்கள் ரணிலுடன் இணைவார்கள் என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. இலங்கையை எச்சரிக்கின்ற வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் தொடர்பான விடயங்கள், அதாவது நாட்டிலே ஊழல் மோசடிக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகள் தொடர்பாகவும் அதனை நடைமுறைப்படுத்துவது தொடர்பாகவும் ஜெர்மனி அதிருப்தி வெளியிட்டிருக்கிறது. எனவே முதலீட்டாளர்கள் இது குறித்து சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். அதே நேரத்திலே யாழிலே தாய் மகள் மீது வாள்வெட்டு தாக்குதல், அவ்வாறு வாள்வெட்டு தாக்குதல் நடாத்தியவர் தன்னை தானே அழித்துக் கொண்ட விடயங்களும் நாங்கள் ஏற்கனவே பார்த்த விடயங்கள். தப்பியோடிய கைதிகள் முப்பது நிமிடத்துக்குள் துரத்தி பிடித்த சாவகச்சேரி போலீஸ் என்கின்ற செய்திகளும் பார்க்கக்கூடிய செய்திகள் முன்பக்கத்திலே அமைந்திருக்கிறது. அனைத்து பத்திரிகைகளிலும் இந்த செய்திக்கு முக்கியத்துவமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. வெடுக்குநாரி மலையிலே போலீஸ் அட்டூழியம், விசாரணை ஆரம்பித்தது மனித உரிமை ஆணைக்குழு என்கின்ற செய்திகளும் தரப்பட்டிருக்கின்றன. மீனவர் பிரச்சினையை தீர்க்க முடியவில்லை, தமிழர் பிரச்சனையை இந்தியா தீர்க்குமா என்கின்ற கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. இலங்கை இந்திய மீனவர் பிரச்சனையை தீர்க்க முடியாத இந்தியா தமிழர்களின் அரசியல் தீர்வு விடயத்திலே தீர்வை வழங்கும் என நம்புவது முட்டாள்தனமான செயல் என மாவட்ட தொழிலாளர் கிராமிய அமைப்புகளின் பொருளாளர் செல்லத்துரை மகேசன் தெரிவித்துள்ளார் என அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே சஜித் தரப்பை பிளவுபடுத்த கடும் முயற்சி, பாலித ரங்கே பண்டார விடுக்கின்ற அழைப்பு தொடர்பான விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. அதே போல பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளரை கூற மறுக்கிறார் மஹிந்த என்கின்ற செய்திகளும் தரப்ப இன்றைய தினம் ஏனைய பத்திரிகைகளிலும் நாங்கள் பார்த்த செய்தி. கிழக்கில் அரசால் பெரும் காணி கொள்ளை குற்றம் சாட்டுகிறார் எதிர்க்கட்சி தலைவர் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அரசாங்கத்தினர் தமது நட்பு வட்டார நண்பர்களுடன் இணைந்து அரசாங்க தனியார் ஒப்பந்தங்களை அமுல்படுத்தி பாரிய அளவிலே காணி கொள்ளைகளிலே ஈடுபட்டு வருகிறார்கள். கிழக்கு மாகாணத்திலே இந்த காணி கொள்ளைகள் பெருமளவிலே நடந்து வருவதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே ரஷ்ய படையிலே இலங்கை முன்னாள் இராணுவத்தினர் விவரங்களை கோரும் இலங்கை தூதுவர் என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யாவினுடைய இராணுவ நடவடிக்கைகளிலே இலங்கையின் முன்னாள் இராணுவ வீரர்கள் சிலரும் இணைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ள நிலையிலே மொஸ்கோவில் உள்ள இலங்கை தூதுவரான பேராசிரியர் ஜனிதா லியனகே ரஷ்ய இராணுவத்திடம் அவர்கள் பற்றிய விவரங்கள் ஏதேனும் இருக்கிறதா எனவும் கேட்டிருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. ஜனாதிபதி தேர்தலிலே பொது வேட்பாளரா என்கின்ற ஒரு கோணத்திலே ஒரு செய்தி பார்க்க முடிகிறது. ஜனாதிபதி தேர்தலிலே பொது வேட்பாளராவதா இல்லையா என்பது குறித்து எதிர்வரும் வாரங்களிலே இது குறித்து முடிவெடுப்பேன் என அமைச்சர் விஜயதாஸ் ராஜபக்ச தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்களும் பார்க்க முடிகிறது. சுகாதார அமைச்சனுடைய அறுநூற்று எழுபத்தி ஒன்பது வாகனங்கள் எங்கே என்கின்ற கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. மருந்து பொருள் மோசடி, இது குறித்து பலர் பேசினாலும் சுகாதார அமைச்சுக்கு சொந்தமான அறுநூற்று எழுபத்தி ஒன்பது வாகனங்கள் காணாமல் போயுள்ளதாக எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியிருக்கிறார். பலித தேவரப்பெரும மரணம் என்கின்ற செய்திகளும் பார்க்க முடிகிறது. இன்றைய பத்திரிகைகளிலே அதிகளவாக இந்த பாலித தேவரப்பெரும அவருடைய மரணம் தொடர்பான விடயங்கள் குறிப்பிடப்பட்டு காட்டப்பட்டிருக்கக்கூடிய செய்திகளும் நாங்கள் இன்றைய தினம் எல்லா பத்திரிகைகளிலும் பார்க்கக்கூடிய செய்திகளாக அமைந்திருக்கிறது. இதே நேரத்திலே தேர்தலை புறக்கணிக்க முடியாது, சிங்களவர்களை நம்பவும் முடியாது, தமிழ் தேசிய கட்சிகள் சிந்தித்து முடிவெடுங்கள், தமிழரசு கட்சி தெரிவிப்பு என்கின்ற செய்தி ஈழநாடு பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பிலே தமிழ் தேசிய கட்சிகள் பொதுவான சிந்தி பொதுவாக சிந்தித்து ஒரு முடிவை எடுக்க வேண்டும் என்று கூறியுள்ள தமிழரசு கட்சியின் முன்னாள் எம்பியான ஞாவனா ஸ்ரீநேசன், தேர்தலை நாங்கள் புறக்கணிக்கவும் முடியாது, அதே நேரம் சிங்களவர்களை நம்பவும் முடியாது என தெரிவித்திருக்கிறார். முன்பக்க செய்திகளிலே சிவராத்திரி தின கைதுகள் குறித்து மனித உரிமைகள் விசாரணை என்கின்ற செய்திகள் பார்க்கக்கூடிய செய்திகளாக அமைய பெற்றிருக்கிறது. அனைத்து பத்திரிகைகளிலும் இந்த செய்தி இடம்பெற்றிருக்கிறது. சஜித் அணியின் நால்வருக்கு ஐக்கிய தேசிய கட்சி பகிரங்க அழைப்பு என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே தமிழரசின் மத்திய குழு வெள்ளியன்று கூடுகிறது என்கின்ற செய்திகளும் இன்றைய பத்திரிகைகளில் நாங்கள் பார்த்த செய்தி. ஜனாதிபதி வேட்பாளரை நான் நியமிக்க முடியாது, கைவிரித்தார் மஹிந்த ராஜபக்ஷ என்கின்ற செய்திகளும் இன்றைய பத்திரிகைகளிலே ஒவ்வொரு விதமாக குறிப்பிடப்பட்ட செய்திகளாக அமைந்திருக்கிறது. அதே போல பாலித தேவப்பெரும மின்சாரம் தாக்கி பலி என்கின்ற செய்திகள் இன்றைய ஈழநாடு பத்திரிகையிலும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இலங்கையின் பொருளாதார முன்னேற்றம் நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் பாராட்டு என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெஹான் சேமசிங்க மற்றும் சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதி முகாமைத்துவ படிப்பாளர் ஆகியோர் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பிலே இது தொடர்பான விடயங்கள் பேசப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே நாங்கள் பார்த்த செய்தி, தாய் மற்றும் மகளை வெட்டியவர் தனது உயிரை மாய்த்தார். ஏற்கனவே பார்த்த செய்தி. சர்வோதயம் நிறுவனர் காலமானார், நாங்கள் பார்த்திருக்கக்கூடிய செய்தியாகவே அதுவும் அமைந்திருக்கிறது. இன்றைய செய்திகளிலே முக்கிய செய்திகளை பார்த்திருக்கின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோ, என்னுடைய கலையகத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.